அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன் முழு மீட்பு போரில் ஐநூற்றி நாற்பத்தொன்பதாவது நாளை எட்டியிருக்கிறார்கள். போராளிகள் சற்றும் தங்களுடைய வீரியம் குறையாமல் தாக்கி வருகிறார்கள். இஸ்ரேல் தன்னுடைய வழக்கமான ஒரே எதிரி அப்பாவி மக்கள், பெண்கள் இவர்களை நேற்று நாற்பத்தி ரெண்டு பேரை கொலை செய்திருக்கிறது. இன்னும் பல பிரமிக்கத்தக்க தகவல்கள் வைகறை வெளிச்சம் சேனலில் இடம்பெற்றிருக்கிறது, அதை பாருங்கள். இந்த சேனலில் அரபு நாடுகளினுடைய துரோகத்தை பற்றி நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். இப்போ காசாவுக்கு ஒரு சிங்கிள் கோதுமை கூட போகாது என்று சொன்ன அந்த ஃபினான்ஸ் மினிஸ்டரை ஐக்கிய அமீரகத்தில் வைத்து பெரிய விருந்து ஒன்றை வழங்கியிருக்கிறார்கள். இதில் என்ன செய்யணும் என்பதை அவர்கள் முடிவு செய்வார்கள். அடுத்து ஈரான் வந்து இந்த மாதிரி நீங்கள் போயிட்டு இருந்தால் அதுக்கு பிறகு நாங்கள் அமெரிக்கா தாக்கும்போது உங்கள் ஏர் ஸ்பேஸை நீங்கள் ரெண்டர் பண்ணால், நேற்றே பண்ணி சொல்லிட்டாங்க யுஏஇ சவுதியெல்லாம் நாங்கள் எங்கள் ஏர்பேஸை உபயோகப்படுத்தக்கூடாதுன்னு. ஆனால் அதில் நம்ம கவனிக்க வேண்டியது என்னென்னா, இவங்க ஏர்பேஸ்லாம் இவங்க கண்ட்ரோலில் கிடக்காது, கிடையாது. ஒரு கட்டத்தில் ஈராக்கை தாக்குவதற்கு ஆவக்ஸ் என்று சொல்லக்கூடிய advance warning and control system என்ற ஒரு பொருளை சவுதி அரேபியா வாங்கியது. அது அதுக்கு ஆப்ரேட் பண்ணவே தெரியாது. இப்போ அப்போ இருந்த புஷ்ஷு கிளின்டன் ஈராக்கை தாக்குவதற்கு நான் உன்னுடைய ஏ ஏடபிள்யூசிஎஸ் என்று சொல்லக்கூடிய அட்வான்ஸ் வார்னிங் அண்ட் கண்ட்ரோல் சிஸ்டத்தை பயன்படுத்துவேன் என்று சொன்னார்கள். அப்பொழுது சவுதி சொல்லிச்சு முடியாதுன்னு. இல்லை, அதை உன்னிட்ட பெர்மிஷன் வாங்கணும்னு இல்லை, நாங்கள் ஏற்கனவே போட்ட எக்ரிமெண்ட் படி உன்னுடைய ஏர் ஸ்பேஸை நாங்கள் எப்போ வேணாலும் பயன்படுத்தலாம்னு இருக்கி, நீ தடுத்தியன்னா உன்னை தான் தாக்க வேண்டியது வரும்னு. அதுக்கு பிறகு அந்த ஆவெக்ஸை பயன்படுத்தி ஆப்கானிஸ்தான்லையும் ஈராக்கிலும் தாக்குதலை நடத்தி நூற்றுக்கணக்கான அப்பாவி மக்களை கொலை செய்தார்கள். அப்போ இவனும் டெக்னாலஜியை வாங்குறது எதுக்கு? இவனுக்கே உபயோகப்படுத்த தெரியாது. காரை வாங்குறான், காரு அவன் டிரைவரை அனுப்பி அவன் பாட்டு எடுத்துகிட்டு போனான், இவன் ஒன்றுமே செய்ய முடியாது. ஆக அதே போல் இவர்கள் இப்பொழுதும் தங்களுடைய ஏர்பேஸை கொடுத்தா முதல்ல உங்களை தான் அடிப்பேன் என்று ஈரான் சொல்லியிருக்கிறார். ஏன்னா ஈரான் என்ன சொல்லியிருக்குன்னா, ஒரு ஆல் அவுட் வார், ஒரு முழுமையான யுத்தம்தான் இஸ்ரேலை அழிக்கும். இஸ்ரேல் இருக்கும் வரைக்கும் இது போல ஒப்பந்தம் அது இதுன்னு போட்டுக்கிட்டு இருக்க வேண்டியது வரும். நான் நியூக்ளியர் சக்தியை வளர்த்தா உனக்கு என்னடா? லிபியாவில் நீங்கள் என்னமெல்லாம செய்து கடைசியில் அந்த ஆட்சியாளரை அழித்தீர்கள், தூக்கில் போட்டீங்க, சுட்டு கொன்னீங்க பல இடங்கள்ல. சதாம் ஹுசேனை என்ன செய்தீங்க? கொன்னீங்க. அவன் முதல்ல உங்களுக்கு எல்லாத்துக்கும் அடிபணிஞ்சு போயிட்டே இருந்தான். இந்த கதை எங்கள்கிட்ட நடக்காது. நாங்கள் நீங்கள் எங்களை தாக்கியால் ஐம்பத்தி ஒன்றாயிரம் உங்களுடைய படை வீரர்கள் இருக்கின்ற பேஸை ஏற்கனவே டார்கெட் பண்ணிட்டோம். நீ தாக்கினா அந்த அவர்களின் பிணங்களின் மேல் தான் தாக்க வேண்டியது வரும் என எச்சரித்திருக்கிறது. இந்த அதே போல் யுஏஏ எல்லா பல நா எல்லா நாடுகளும் உலக நாடுகள் அனைத்தும் கண்டித்திருக்கின்றது அவன் இவனுக்கு விருந்து வச்சு உபசரிக்கிறத. அதே போல் ஹூத்தீஸும் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்கள். அரபு நாடுகள் பொறுப்போடு நடந்து கொள்ளவில்லை என்று சொன்னால் எங்களுடைய பார்வை அங்கேயும் திரும்பும். ஆனால் இப்பொழுது ரெட்சியை நாங்கள் செட்டில் பண்ணிட்டு உங்கள் பக்கத்தில் வருகிறோம் என்று சொல்லி இருக்கிறார்கள். அரண்டு போயிருக்கின்றன அரபு நாடுகள். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.